கட்சியை விட்டு நீக்கப்பட்ட நபர் அரசு கண்ணிமிக்க அரசாக உள்ளது பாராட்டிவிட்டு தற்போது அம்மா ஆட்சி அமைக்க ஒன்று கூடுவோம் என்பது யாரை ஏமாற்ற நாடகம்? கட்சியை விட்டு நீக்கப்பட்ட நபர் அரசு கண்ணிமிக்க அரசாக உள்ளது பாராட்டிவிட்டு தற்போது அம்மா ஆட்சி அமைக்க ஒன்று கூடுவோம் என்பது யாரை ஏமாற்ற நாடகம்? சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar கடும் தாக்கு. குடும்ப ஆட்சி வாரிசு அரசியல் மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் ஜனநாயக இயக்கத்தை, தொண்டர்கள் இயக்கத்தை, மக்கள் இயக்கத்தை தொடங்கி புரட்சித் தலைவர் MGR ஆட்சியை பிடித்தார். அவர் மறைவிற்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய உழைப்பால் இந்தியாவில் மூன்றாவது மாபெரும் இயக்கமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு சென்றார். இந்த 52 ஆண்டு கால வெற்றி பயணத்திலே அறிமுகம், அதிகாரம், செல்வாக்கு, வாழ்வு வசதி பெற்றவர்கள் பல லட்சம் பேர். இதை எதையும் எதிர்பார்க்காமல் கோடிக்கணக்கான தொண்டர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உழைத்துக் கொண்டிருக்கும் தொண்டர்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. புரட்சி தலைவர் MGR, புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்கள் வழியில் தலைமை ஏற்று ஒரு தொண்டனான் நாடாள முடியுமா என்ற மில்லியன் டாலர் கேள்விக்கு அம்மாவின் வழியில் ஒரு ஜனநாயக ஆட்சியை எடப்பாடியார் நடத்தி காட்டினார். 7.5 இடஒதுக்கீட்டு, ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரிகள், குடிமராமத்து திட்டம், நதிநீர் இணைப்பு திட்டம், நடந்தால் வாலி காவேரி திட்டம், டெல்டா பகுதிகளை பாதுகாப்பாக வேளாண் மண்டலமாக அறிவித்தார். இப்படி நீர் மேலாண்மை புரட்சி செய்து மட்டுமல்ல, நிதி மேலாண்மையில் புரட்சி, வளர்ச்சியில் புரட்சி, இப்படி புரட்சி படைத்தால் மக்கள் எடப்பாடியாருக்கு புரட்சி தமிழர் என்று பட்டம் சூட்டினார். கோவிட் காலத்தில் இந்திய அளவில் சிறப்பாக பணியாற்றினார் என்று மக்களும் பாரத பிரதமரும் பாராட்டினர். ஒரு தொண்டன் நாடாள முடியுமா என்பதை சாதித்து சரித்திரம் படைத்த எடப்பாடியார் எல்லோரும் பாராட்டு வகையில் மீண்டும் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று மக்கள் வரவேற்க தயாராகிவிட்டனர். நான் இப்போது யாரையும் குறைத்து மதிப்பிட்டு இதை சொல்லவில்லை, யாரையும் நான் அவதூறாக சொல்லவில்லை, யாருடைய உழைப்பையும் நான் குறைத்தோ செல்வாக்கை குறைத்தோ நான் சொல்லவில்லை. அதிமுகவின் விசுவாசம் உள்ள தொண்டர்கள் உழைப்பால் அம்மாவின் உத்தரவால் 3 முறை முதல்வராக இருந்த அதிமுகவின் விசுவாச தலைவர் என்று கூறி வருபவர் சமீபத்திலே சிவகங்கை சீமை புண்ணிய பூமியிலே திமுக மீண்டும் 2026 ஆட்சிக்கு வரும் என்று வாய்ப்பு கூசாமல் கூறுகிறார். அப்போதே கோடிக்கணக்கான தொண்டர்களின் இதயம் உடைந்து ரத்தம் வடிகிறது. அவருக்கு தெரியுமா தெரியாதா? தனக்கு பதவி இல்லை என்று சொன்னால் கோயிலாக வழங்குகிற தலைமை கழகத்தையே சுக்கு நூறாக அடித்து உடைத்து சிதைத்தார். அப்போதே தொண்டர்கள் இதயம் சிதைந்தது அவருக்கு தெரியுமா தெரியாதா? திமுக தலைவர் ஸ்டாலினை நடைபயிற்சியிலேயே எதார்த்தமாக சந்தித்து பின் வீட்டிற்கு நேரடியாக விருந்தாளியாக சென்று திமுக ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வாழ்த்து பாடுகிறார்.
அதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய நம்பிக்கை சிதைந்து போனது, இதயங்கள் உடைந்து போனதே. அதிமுக தொண்டர்களுடைய வேதனை புரிந்து கொண்டாரா, புரிந்து கொள்ளவில்லையா? அந்த விசுவாச தலைவர் விளையாட்டு மைதானத்தில் ஸ்டாலின் மருமகனை சந்தித்து மீண்டும் ஆட்சிக்கு அச்சாரம் போட்டாரே. அம்மா நம்மோடு இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக எதையெல்லாம் அதிமுக தொண்டர்கள் வெறுப்பார்களோ அருவருப்பார்களோ அதை எல்லாம் தொடர்ந்து எந்த அச்சமும் இல்லாமல் கூச்சமும் இல்லாமல் நாடகத்தை அரங்கேற்றி வருகிறாரே இந்த விசுவாச தலைவர் என மக்களும் கேட்கிறார்கள், தொண்டர்கள் கேட்கிறார்கள். இந்த கலோபரம் எதற்காக? அப்பாவி அதிமுக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் இதை பார்த்து கொண்டு வேதனைப்படுகிறார்கள். இத்தனை கலோபரங்கள் எதற்காக? ஒன்றும் இல்லை, அதிகாரத்திற்காகத்தான் தங்களுக்கு அம்மா கொடுத்த அடையாளத்தை தொலைத்துவிட்டு வீதியில் உள்ளனர். தொண்டர்களால் புறக்கணிக்கப்பட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட இன்றைக்கு தங்களுக்கு முகவரி கொடுத்த இயக்கத்தை சிதைப்பதற்கு வியூகம் அமைத்து கொண்டு வீதியிலேயே அலைகிறார்கள். இப்போது கடைசியாக பசும்பொன் பூமியிலே அரசியல் நாடகத்தை, தேர்தல் வியூகத்தை புண்ணிய பூமியிலே வணங்க வந்த இடத்திலே அங்கே ஒரு கருப்பு வரலாற்றை அவர்கள் அங்கே சந்திப்பு நாடகத்தை, திட்டமிட்ட நாடகத்தை யதார்த்த நாடகமாக அரங்கேற்றி ஒரு நாள் பரப்பு செய்தியை உருவாக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசியலேயே இது போன்ற பல நாடகங்களை இந்த தமிழ்நாடு கண்டிருக்கிறதா? அரசியலே கோலோச்சுபவர்கள் தங்கள் பாதை மாறுகிற போது, தங்கள் பாதை விலகுகிற போது லட்சிய பாதையில் இருந்து விலகி அரசியலில் பூஜ்ஜியங்கள் ஆகியுள்ளார்கள். ஆகவே அரசியலிலேயே பூஜ்ஜியங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ராஜ்யங்கள் அமைத்ததாக வரலாறு கிடையாது. ஆகவே திமுகவின் அஜெண்டாவிற்கு, ஸ்டாலின் தேர்தல் வியூகத்தின் அஜெண்டாவிற்கு ஆதரவு தெரிவித்து திமுகவின் பி டீம் இன்றைக்கு உறுதிப்படப்பட்டுள்ளது. இன்றைக்கு தொண்டர்களால் பசுந்தோல் போர்த்திய புலியாகத்தான் பார்க்கப்படுகிறது. எத்தனை எத்தனை துரோக நாடகத்தை நீங்கள் அரங்கேற்றினாலும் ஒருபோதும் தொண்டர்கள் நம்ப மாட்டார்கள். எத்தனை விளக்கங்களை கொடுத்து நீலி கண்ணீர் வடித்தாலும் உண்மை சுடத்தான் செய்யும். ஆகவே ஒரு சாமானியார், ஒரு எளியவர், ஒரு தொண்டர் நாடாள முடியுமா, கழகத்தை கட்டி காக்க முடியுமா என்ற கேள்விக்கு மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் அம்மா ஆட்சி மலரும். சில பூஜ்ஜியங்களால் ராஜ்யங்களால் தடை போட முடியாது. பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருக்குமே தவிர ராஜ்யத்தின் கனவு நினைக்காகாது. கட்சியால் நீக்கி வைக்கப்பட்ட ஒரு நபர் இன்றைக்கு விளக்கம் கொடுக்கிறார். அந்த நபர் இதே தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் நடைபெறுகிற திமுக ஆட்சி கண்ணியமிக்க ஆட்சியாக நடைபெறுகிறது என்று பாராட்டு சான்றிதழ் தந்துவிட்டு அம்மாவின் ஆட்சி அமைக்க ஒன்று கூடுவோம் என்று கூறுகிறார். தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் இந்த துரோக நாடகத்தை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழக மக்கள் மனதிலும் சட்டசபையிலும் பதிவிருக்கிறது. அம்மாவின் மறைவிற்கு பிறகு உங்கள் பதவி ஆடி ஆட்டங்களை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள், மக்களால் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டவர்கள் அதிமுகவிற்கு சலசலப்பு எதையும் ஏற்படுத்த முடியாது. இந்த இயக்கத்திற்காக கோடான கோடி தொண்டர்கள் ரத்தம் சிந்தவும், இந்த இயக்கத்தை பாதுகாக்கவும், இந்த துரோகிகள் இருந்தும் இந்த எதிரிகளிடம் இருந்தும் இந்த இயக்கத்தை காப்பாற்ற தயாராக உள்ளார்கள். அம்மாவின் ஆன்மா இருக்கும் வரை இந்த இயக்கத்தை ஒன்றும் செய்ய முடியாது. சறுக்கியவர்கள் எல்லாம் சாதித்ததாக வரலாறு இல்லை என கூறினார்.
தற்போது அதிகாரம் இல்லை, பதவி இல்லை, பட்டம் இல்லை. தங்களுக்கு கொடுத்த அம்மா கொடுத்த அடையாளத்தை துறந்து இவர்கள் இப்போது வீதியிலே நிற்கிறார்கள். தொண்டர்களால் புறக்கணிக்கப்பட்டு, மக்களால் புறக்கணிக்கப்பட்டு இன்றைக்கு தங்களுக்கு முகவரி கொடுத்த இயக்கத்தை சிதைப்பதற்கு வியூகம் அமைத்துக் கொண்டு வீதியிலே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது கடைசியாக பசும்பொன்னிலே புண்ணிய பூமியிலே அரசியல் நாடகத்தை, தேர்தல் வியூகத்தை புண்ணிய பூமியிலே வணங்க வந்த இடத்திலே அங்கே ஒரு கருப்பு வரலாறை அவர்கள் அங்கே சந்திப்பு நாடகத்தை, திட்டமிட்ட நாடகத்தை யதார்த்த நாடகமாக அரங்கேற்றி ஒரு நாள் பரபரப்பு செய்தியை உருவாக்கி இருக்கிறார். அதன் விளைவு இன்றைக்கு ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அந்த நாடகத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதியவர். தமிழ்நாடு அரசியலிலே இது போன்ற பல நாடகங்களை இந்த தமிழ்நாடு கண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டு மக்களும் கடந்து வந்திருக்கிறார்கள். அரசியலிலே கோலோச்சியவர்கள் தங்கள் பாதை மாறுகிற போது, தங்கள் பாதை விலகுகிற போது, லட்சிய பாதையிலிருந்து, கொள்கை பிடிப்பிலிருந்து, விசுவாசத்திலிருந்து விலகுகிற போது செல்வாக்கு மிக்கவர்கள் அரசியலிலே கோலோச்சியவர்கள் எல்லாம் பூஜ்ஜியங்களாகத்தான் தொண்டர்களால் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்படுகிறார்கள். ஆகவே திமுகவின் அஜெண்டாவிற்கு ஆதரவு தெரிவித்து, எத்தனை பூஜ்ஜியங்கள் ஒன்று சேர்ந்து நாடகங்களை அரங்கேற்றினாலும், ஆகவே அரசியலிலே பூஜ்ஜியங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ராஜ்யங்கள் அமைத்ததாக வரலாறு கிடையாது. ஆகவே திமுகவின் அஜெண்டாவிற்கு, ஸ்டாலின் தேர்தல் வியூகத்தின் அஜெண்டாவிற்கு ஆதரவு தெரிவித்து திமுகவின் பி டீமாக செயல்படுவதற்கு உறுதியேற்றுவிட்டு இங்கே தொண்டர்கள் மத்தியிலே, மக்கள் மத்தியிலே பசுத்தோல் போர்த்திய புலியாக இன்றைக்கு அவர்கள் நாடகத்தை எத்தனை எத்தனை துரோக நாடகத்தை அரசியல் களத்திலே அரங்கேற்றினாலும் சாமானிய தொண்டர்கள் சாமானிய தொண்டர்கள், எளிய தொண்டர்கள், உண்மை தொண்டர்கள், விசுவாச தொண்டர்கள், தலைமுறை தலைமுறையாக உழைத்துக் கொண்டிருக்கிற தொண்டர்கள் அதை ஒரு நாளும் நம்ப மாட்டார்கள். எத்தனை விளக்குகளை கொடுத்து நீலி கண்ணீர் வடித்தாலும் உண்மை சுடத்தான் செய்யும். ஆகவே ஒரு சாமானியர், ஒரு எளியவர், ஒரு தொண்டர் நாடாள முடியுமா, கழகத்தை கட்டி காக்க முடியுமா என்று கேட்ட கட்டுக்கடங்காத கேள்விகளுக்கு அமைதியாக, ஆரவாரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், கருணை உள்ளத்தோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்களாட்சி மீண்டும் மலர்வதை, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே மக்களாட்சி மீண்டும் மலர்வதை, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மலர்வதை, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே எம்ஜிஆர் ஆட்சி மலர்வதை, இரட்டை இலை ஆட்சி மலர்வதை எத்தனை பூஜ்ஜியங்கள் ஒன்று சேர்ந்தாலும் அம்மாவின் ராஜ்யம் அமைப்பதை தடை போட முடியாது. ஆகவே பூஜ்ஜியங்கள் ஒன்று சேர்ந்து ராஜ்யங்கள் அமைக்க முடியாது, இது வரலாறு. ஆகவே அம்மாவின் ராஜ்யம் அமைவதை மக்கள் உருவாக்குகிற, அம்மாவின் ராஜ்யத்தை மக்கள் உருவாக்குகிற, மக்கள் தீர்ப்பளிக்க இருக்கிற எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவின் ராஜ்யத்தை இந்த பூஜ்ஜியங்கள் எத்தனை ஒன்று சேர்ந்தாலும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமே தான் இருக்குமே தவிர ராஜ்யத்தினுடைய கனவு நனவாகாது என்று சொல்லி இந்த துரோக நாடகத்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற துரோக நாடகத்திலே வசனங்கள் மாறலாம், அவர்கள் கொடுக்கிற விளக்கங்கள் மாறலாம், கருத்துக்கள் மாறலாம், ஆனால் உண்மை சுடத்தான் செய்யும். ஆகவே இன்றைக்கு விளக்கம் தர இருக்கிற தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடைபெறுகிற திமுக ஆட்சி கண்ணியமிக்க ஆட்சியாக நடைபெறுகிறது என்று பாராட்டு சான்றிதழ் தந்துவிட்டு அம்மாவின் ஆட்சி அமைக்க ஒன்று கூடுங்கள் என்று அறைகூவல் விடுக்கிற அம்மா இல்லை என்ற காரணத்தினாலே அம்மாவின் தொண்டர்களை வீதியிலே நிறுத்த துணிந்து விட்டிருக்கிற அந்த துணிச்சல்காரர்களுக்கு துணிவு எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் திமுகவின் அஜெண்டா தேர்தல் வியூகத்திலிருந்து வந்தது என்ற அடிப்படையிலே தொண்டர்கள் பார்க்கிறார்கள், மக்கள் பார்க்கிறார்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களும் இந்த தமிழ்நாட்டு மக்களும் இந்த துரோக நாடகத்தை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சட்டசபையிலே பதிவிருக்கிறது, தமிழ்நாட்டு மக்களின் மனதிலும் பதிவிருக்கிறது. அம்மாவின் மறைவிற்கு பிறகு இவர்கள் ஆடிய ஆட்டமும் இவர்கள் நடத்திய நாடகமும் இவர்கள் கொண்டிருக்கிற பதவி வேட்கையும் இன்றைக்கு ஒரு நாளும் மக்களிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள், மக்களால் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக எந்த விதமான சலசலப்பையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏற்படுத்திவிட முடியாது என்பது இரண்டாவது தலைமுறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இந்த இயக்கத்திலே பணியாற்றி சேவை செய்து கொண்டிருக்கிற மக்கள் தொண்டாற்றுகிற தொண்டர்களுக்கு தொண்டராக ஒரு சாமானிய தொண்டனின் கருத்தாகத்தான் இந்த கருத்தை முன்வைத்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் உருவாக்கிய இந்த இயக்கத்திற்காக கோடானி கோடி தொண்டர்கள் ரத்தம் சிந்தவும், இந்த இயக்கத்தை பாதுகாக்கவும், இந்த துரோகிகளிடமிருந்தும் இந்த எதிரிகளிடமிருந்தும் இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிற அம்மா ஆன்மாவும் புரட்சி தலைவர் ஆன்மாவும் இருக்கின்றவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கவலைப்பட வேண்டாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக விசுவாச தொண்டர்கள், உண்மை தொண்டர்கள், உழைக்கிற தொண்டர்கள், தலைமுறை தலைமுறையாக எதையும் எதிர்பார்க்காமல் இந்த இயக்கத்திற்காக வலிமை சேர்ப்பதற்காக உழைத்துக் கொண்டே இருக்கிற அந்த உண்மை விசுவாச தொண்டர்களுடைய உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவினுடைய புனித ஆட்சி, மக்கள் ஆட்சி, புரட்சி தமிழர், எளியவர், பண்பாளர், சாமானியர் அத்தனை அத்தனை துரோகங்களையும் சூழ்ச்சிகளையும் சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து தனது மதி நுட்பத்தால், தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய அன்பால், தன்னுடைய கருணையால், தன்னுடைய தாய் உள்ளத்தால், தன்னுடைய தெய்வ உள்ளத்தால் சாதித்து காட்டிய சாமானியர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சாதித்து காட்டுவார். சறுக்கியவர்கள் விளைவுகளை சந்திப்பார்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.